என்னை பெத்தார்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ நம்ம காலேஜ் வந்ததுக்கு எனக்கு தனிப்பட்ட விஷயத்தில் ஒரு மகிழ்ச்சி நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம், நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேப்டன் விஜயகாந்த் சாரோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் ஒரு நான் ஒரு ஃபோட்டோ பிளாட்டாக வேலை செஞ்சுருக்கேன், ஒரு எலக்ட்ரீஷனாக வேலை செஞ்சுருக்கேன். அவருக்கு ஃபேன் போடணும். காலையில் வந்தோடனே அவர் சார் வந்து அந்த பெஞ்சில் உட்காரவே மாட்டாங்க, அந்த ஸ்டூலில் தான் உட்காருவாங்க. சாரு வரக்கு முன்னாடி அந்த ஃபேனை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். சார் வந்து உட்காந்தோடனே டக்குன்னு சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சார் வந்துட்டார் அப்படின்னுவாங்க. அந்த ஃபேனை ஏன் இப்போ இப்போ பரவாயில்ல, இதை விட இன்னும் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். அந்த ஃபேன் என்னை விட மூணு மடங்கு வெயிட் இருக்கும். அதை தூக்கி தோல் வச்சுட்டு தூக்கிட்டு வர முடியாமல் ஓடியாருவேன். டக்குன்னு எந்திரிச்சு ஃபேன் அங்கேயே இறக்குன்டுவார். இறக்கு, கீழே வை, கீழே வை, ஃபேனை கீழே வைடா, ஏய் சொல்கிற இல்லைடா வைடா கீழே அப்படின்னுவார். சொல்லிட்டு ஏய் போடா, அவங்க கூட சப்போர்ட் பண்ணுறா, சேர்ந்து தூக்கிட்டு வாங்கடா அப்படின்வார். அதுக்கப்புறம் அந்த ஃபேனை தூக்கி கொண்டு வைப்போம். நல்லா தெரியும் அது என்னோட டியூட்டி, அவர் இன்னொருத்தவங்க, இன்னொரு டிபார்ட்மெண்ட். ஆனால் அவர் அது இல்லை, ஒருத்தர் கஷ்டப்படுறத அந்த இடத்துல கூப்பிட்டு அங்கேயே அதை வந்து ஷேர் பண்ண நினைப்பார். அந்த இடத்துலையே அதை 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 சரி பண்ணிடணும். அதே மாதிரி யாராவது ஒரு சில வேலை பார்க்கணும், ஒரு டிபார்ட்மெண்ட் நிற்கிறான்னு மிச்ச பேர் கை கட்டுண்டான்னு உடனே பிடிக்க டக்குன்னு இறங்கி அவர் வருவார். டேய் தெரியுது மூணு பேர் தான் நிற்கிறாங்க, பார்க்க முடியாது, இத்தனை பேர் கை கட்டி நிற்கிறாங்க, என்னை பார்த்தா குறைஞ்ச போறீங்களா, விலையை கேட்டால் நான் நான் வரேன்டா அப்படின்வார். அதுக்கப்புறம் எல்லாரும் ஓடி ஆறுவாங்க. அதுதான் கேப்டன் சார், அதான் விஜயகாந்த் சார். நீங்கள் எல்லாரும் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு ஏன் நான் இதை நாங்கள் பகிர்ந்து ஆசைப்படுறேன்டா, நான் பக்கத்துலேருந்து வேலை செஞ்சுருக்கேன். அந்த ஸ்டூலில் உட்காந்துருக்கப்ப ஒரு ஒரு சாமி உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருப்பார். கொஞ்சம் அப்படி அவளை கெத்த வானத்தை பார்த்துட்டு அப்படி உட்காந்துருப்பார். சாப்பாடு விஷயத்துலையும் சரி, எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாமே ஆர்டிக்கல் படிச்சிருப்பீங்க அவரை. இன்னும் அவர் சார்ந்த குடும்பங்கள், இந்த மாதிரி நிறுவனங்கள், இப்படி ஒரு காலேஜ்னா பல பேர் இங்கேருந்து படிச்சுட்டு பெரிய உத்தியத்தில் இருக்காங்கன்னா சாமிக்கு அப்புறம் கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்குங்க. அதான் உண்மைங்க. எந்த ஒரு பாகுபாடு பார்க்காமல் காலையிலேருந்து இரவு வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்க ஒரே மனிதனுங்க விஜயகாந்த் சார். சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கும் இருக்கும் நான் நம்புறேங்க சார். ராஜு பிரதர் வாழ்த்துக்கள்ங்க பிரதர். ராமச்சந்திரன் சார் வாழ்த்துக்கள்ங்க சார். இறைவன் ஆசீர்வாதமும் சாரோட ஆசீர்வாதம் இந்த மேல் மேல் நோக்கி நோக்கி இந்த குழுமம் பெரிய ஒரு நிறுவனமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க சார்.